நண்பர்களே, வணக்கம். இப்போ நாம ரொம்பவே ஸ்பைசியான, அதே சமயம் நிறைய பேரு கூகுள்ல சர்ச் பண்ற ஒரு கேள்விய பத்தி பேச போறோம். பெண்களும் சும்மா சீக்ரெட்டா adult content பாப்பாங்களா? முதல்ல சொல்லிக்கணும், எஸ், பெண்களும் பாப்பாங்க. ஆனா ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. காரணம், நம்ம சொசைட்டியே பெண்களோட செக்ஷுவல் கியூரியாசிட்டிக்கு ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் போடுது. அதனால கியூரியாசிட்டி இருக்கிறதால அவர்கள் டிஸ்கிரீட்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. உளவியல் ரீதியா பார்த்தா பெண்களுக்கும் செக்ஷுவல் இமேஜினேஷன் அண்ட் அரோசல் ஈக்குவலா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா அவர்கள் பார்க்கறதுக்கு மெயின் ரீசன் அரோசல் மட்டும் இல்ல. சிலர் எமோஷனல் கனெக்ட ஃபேண்டசில தேடுவாங்க, சிலர் ரோல் பிளே ஐடியாஸ்க்காக பாப்பாங்க, சிலர் கியூரியாசிட்டி சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக பாப்பாங்க. நம்ம சொசைட்டியே பெண்களோட செக்ஷுவல் கியூரியாசிட்டிக்கு ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் போடுது. அதனால கியூரியாசிட்டி இருக்கிறதால அவர்கள் டிஸ்கிரீட்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. உளவியல் ரீதியா பார்த்தா பெண்களுக்கும் செக்ஷுவல் இமேஜினேஷன் அண்ட் அரோசல் ஈக்குவலா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா அவர்கள் பார்க்கறதுக்கு மெயின் ரீசன் அரோசல் மட்டும் இல்ல. சிலர் எமோஷனல் கனெக்ட ஃபேண்டசில தேடுவாங்க, சிலர் ரோல் பிளே ஐடியாஸ்க்காக பாப்பாங்க, சிலர் கியூரியாசிட்டி சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக பாப்பாங்க. இன்னொரு ஃபேக்ட் என்னன்னா, பெண்கள் பார்த்துட்டு இமீடியட்டா அட்மிட் பண்ண மாட்டாங்க. ஆனா சர்வீஸ்ல பார்த்தா ஒரு பெரிய பர்சன்டேஜ் பெண்கள் adult content பார்ப்பது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. டார்க் ட்ரூத் என்னன்னா, சில பெண்கள் கியூரியாசிட்டிக்காக மட்டும் ஒன்ஸ் இன் அ வைல் பாப்பாங்க. சிலருக்கு அது ஒரு ஹேபிட்டா டெவலப் ஆகும். ஆனா அதிகமா அடிக்ஷன் ஆயிடுச்சுன்னா ரிலேஷன்ஷிப்புக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கும் எஃபெக்ட் பண்ணும். அதனால பேலன்ஸ் தான் முக்கியம். சுருக்கமா சொல்லணும்னா, ஆம், பெண்களும் adult content பாப்பாங்க. ஆனா அது ஓப்பன் சீக்ரெட் மாதிரி தான். அவர்களுக்கும் கற்பனை, டிசையர், கியூரியாசிட்டி எல்லாமே ஈக்குவலா இருக்குது. நண்பர்களே, இப்படிப்பட்ட போல்ட் மற்றும் ரியல் லைஃப் ரிலேஷன்ஷிப் டாபிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை அழுத்துங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்டதும் உங்க ஸ்கிரீனுக்கு உடனே வந்து சேரும்.